வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், சார் பூ சமயத்தில் என்ன மருந்து அடிக்கணும்னு. அவருக்காக தான் இந்த வீடியோ. பூ சமயத்தில் என்ன மருந்து அடிக்கணும், மருந்துகளோட அளவு எவ்வளோ, இந்த மருந்து கொடுக்கறதுனால என்ன பலன், அதே மாதிரி இது எந்த டைமில் அடிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் போகலாம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஆமாம் விவசாயிகளே, இப்போ பார்த்தீங்கன்னா பூ வரும் சமயத்தில் என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நான் இதில் வந்து கெமிக்கல் பேரையும் சொல்லிடுறேன், அதனோட அளவும் சொல்லிடுறேன். நான் ஏக்கர் அளவுக்கு சொல்லிக்கிறேன். நான் சொல்கிற அளவே நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. அதேமாதிரி நான் சொல்கிற மருந்து வந்து காம்பினேஷனாக வருது. அப்போ காம்பினேஷனாக வர்றது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் வந்து கெமிக்கல் பேர், அதனோட அளவு எல்லாத்தையும் தனியாகவே கொடுத்துட்றேன். நீங்கள் போய் அந்த அளவுலேயே வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. கடையில் சொல்கிறாங்க அது சொல்கிறாங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா மருந்துகள் எதையுமே நம்ம அளவாக கொடுத்தாவே நமக்கு போதும். அந்த அளவுக்குலேயே வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூ வரும் சமயத்தில் நெல்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழுகல், வேர் அழுகல், தண்டு அழுகல், இலை அழுகல், அந்த மாதிரி அழுகல் வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா சருகு மாரி மாறும் பயிர். அப்படியே இருந்ததுன்னா அது அப்படியே அழுகல் இருந்து போய் அப்படியே புகையானில் கொண்டு போய் விட்டுடும். அதனால் அந்த அழுகலுக்கு ஒரு மருந்து அடிக்கணும். அதேமாரி குலை நோய் வரும், கழுத்து குலை நோய், இலை குலை நோயின்னு. இந்த இலை குலை நோய் எப்படி இருக்குன்னா அப்படியே பயிர் வந்து சிவன் கண்ணு மாதிரி இருக்கும். அது அப்படியே பெருசாகி அப்படியே கொண்டு வந்து அது தொண்டையில் கொண்டு வந்து விட்டுடும். அது தொண்டையில் கொண்டு வந்து விட்டு அந்த கண்ணாடி சோகன்றது அந்த கண்ணாடி சோகன்றது சுத்தமாக காஞ்சி போச்சுன்னா அப்புறம் நெல் வந்து பதறா போகிறதுக்கும் கருப்பு நெல் அதிகமாக வர்றதுக்கும் காரணமாக போயிடும். அதனால் அதுக்கும் நம்ம வந்து மருந்து கொடுக்கணும். அதே மாதிரி பயிருக்கு சத்துகள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பயிர்களுக்கு சத்து தேவை. அப்போ அந்த சத்து தேவைக்காகவும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கதிர் நாவாய் பூச்சின்னுவாங்க. அந்த கதிர் நாவாய் பூச்சி வந்து தாக்குதல் இருக்கும். அது என்ன செய்யும்னா அந்த நெல் பழத்தில் கொண்டு வந்து விட்டுடும். அதனால அந்த கதிர்நாய பூச்சிக்கும் நம்ம வந்து மருந்து கொடுக்கணும். இந்த நாலு பிரச்சனை வரும். முதல் வந்து பார்த்திங்கன்னா குலநோய் வரும். இந்த மருந்து என்னென்ன மருந்து அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைக்னாசோல். இது வந்து நூற்றி இருபது கிராமுங்க ஏக்கருக்கு. இது கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குலநோயின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த குலநோய்களை எல்லாத்தையுமே வந்து இந்த ட்ரைக்னாசோல் வந்து உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்துங்க. இது கொடுக்கறதுனால கொலை நோய், அப்புறம் நெல் கருப்பு நெல் வர்றது, இது எல்லாமே வந்து இது வந்து கண்ட்ரோல் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிபிகோனாசோல். இது ஏக்கருக்கு நூறு எம்எல்ங்க. இந்த டிபிகோனாசோல் வந்து கொடுக்கறதுனால இந்த தண்டல்கள், இலையழுகல் அந்தமாரி வராமல் இருக்கிறதுக்கு தடுக்குங்க. அடுத்தது வந்து ப்ரொபனபாஸ் சைபர். இது ஏக்கருக்கு வந்து நூறு எம்எல்ங்க. இது கொடுக்கறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கதிர்நாவாய் பூச்சி, இந்த வண்டுகள் அந்த மாதிரி தாக்கங்கள் இல்லாமல் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கதிர்நாவாய் பூச்சி என்ன பண்ணுன்னா நெல்லில் இருக்கிற சத்துக்களை உறிஞ்சி அது வந்து பதரா வர்றதுக்கும் நெல் பழம் வர்றதுக்கும் இது காரணமாக போயிடும். அதனால் ப்ரொபனாபாஸ் சைபர் வந்து நூறு எம்எல் கொடுங்க, அதிகமாக கொடுக்க வேணாம், நூறு எம்எல்ன்றதே போதும் ஏக்கருக்கு. கடைசியாக வந்து சத்துங்க பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு. இது ஒன்றும் இல்லைங்க, பொட்டாஷ் தாங்க. இந்த பொட்டாஷை வந்து நம்ம இலை வழியாக கொடுக்க போகிறோம். இது வந்து ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு கிராம், அதான் அரை கிலோ வீதம் இந்த பவுடரை வாங்கி ஸ்ப்ரே பண்ணுங்கள். இது கொடுக்கறதுனால நெல் நல்லா கலர் ஏறும், நெல் அடி வர முத்தும், நெல் வந்து நல்லா வெயிட்டு கொடுக்கும். நெல் பூ வந்து சரியாக வராமல் விக்கிட்டு இருந்ததுன்னா நல்லா வால்ப்பாக வந்து நெல் வந்து கதிர் வீச்சாக வரும். அதுக்காக தாங்க இந்த நெல் இதை கொடுக்க சொல்கிறோம். இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு இந்த நாலு மருந்தையும் கலந்து கொடுக்கலாங்க. இதனால் எந்த வந்து சைடு எஃபெக்டும் ஆகாது. அளவுகள் நான் கொடுத்துருக்கேன், அந்த அளவுகளே நீங்கள் பார்த்து கொடுங்க. அந்த அளவுகள் கொடுத்தாலே போதுமானது. பூ வரும் சமயத்தில் என்ன மருந்து அடிக்கலான்றதை நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இது எந்த டைமில் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடிய கிளம்புற ஆறு டு ஒம்பது எக்காரணத்தை கொண்டு அடிக்கக்கூடாது. ஏன்னா இப்போ தான் வந்து மகரந்த செயற்கை வந்து நெல்லில் வந்து ஏற்படுங்க. இந்த நேரத்தில் நெல் வந்து வாய் விட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் மருந்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பதர் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால் அது மகரந்த சேர்க்கை நடக்கும்போது நீங்கள் நெல்லை வந்து எந்த வகையிலையும் இந்த பூச்சிகளை, தேன் பூச்சிகளை வந்து நீங்கள் டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. இதனால் நன்மை செய்யும் பூச்சிகளும் அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஒம்போதரை மணிக்கு மேலே பூ வரும் எந்த நெல் என்ன மருந்து கொடுத்தாலும் சரி, பூச்சி மருந்தே அடிக்கிறீங்க பூ வரும் நேரத்துலனா கூட ஆறு டு ஒம்பது பயிர்களை எப்பயுமே மருந்து அடிச்சிடாதீங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.